வணக்கம். HelloTamil நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு வந்து சிறப்பு நிகழ்ச்சிக்காக பாடி பகுதியில் உள்ள கண்ணகி நகருக்கு வந்திருக்கிறோம். லெஜண்ட் சரவணன் அவர்களுடைய தலைமை ரசிகர் மன்றத்தோட கலந்தாய்வு கூட்டம் இங்கே நடந்தது. ஆனால் தமிழகத்திலிருந்து அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் நிர்வாகிகள் இங்க வந்திருந்தாங்க. இந்த கூட்டத்தை பத்தியும் இந்த ரசிகர் மன்றத்தை பத்தியும் நிறைய விஷயங்கள் அதோட தலைவர் திரு முத்துத்துரை அவர்களிடத்தை கேட்க இருக்கிறோம். வாங்க கேட்கலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா? ஓகே. இப்போ லெஜண்ட் சரவணன் தலைமை ரசிகர் மன்றம் அதோட தலைவரா நீங்க இருக்கிறீங்க. எத்தனை எப்போ எந்த எந்த காலகட்டத்துல இந்த ரசிகர் மன்றத்தை நீங்க தொடங்குனீங்க? இந்த ரசிகர் மன்றம் தொடங்குறதுக்கான நோக்கம்?
எல்லாருக்கும் வணக்கம். இந்த ரசிகர் மன்றம் தொடங்க காரணம் வந்து அண்ணாச்சியுடைய லெஜண்ட் சரவணனுடைய உழைப்பு. ஒரு தொழிலதிபர் வந்து ஒரு சினிமாவுக்கு வர்றது வந்து அதிசயமான விஷயங்கள். எல்லாரும் வந்து சினிமாவில் வந்து தொழில் பார்க்கணும்னு போயிருப்பாங்க. இந்த நம்ம அண்ணாச்சி வந்து தொழில் பார்த்து சினிமாவில் வந்து ஸ்டாண்ட் பண்ணி சக்ஸஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ணாச்சியை வந்து நான் ஒரு ஆர்வத்தில் ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுத்து ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடி லெஜண்ட் படம் வர்றதுக்கு முன்னாடி ஒரு ரசிகர் மன்றத்தை ஆரம்பித்தேன். முதல் முதல்ல தூத்துக்குடியில் ஆரம்பித்தேன். நான் தூத்துக்குடியை சேர்ந்தவனால தூத்துக்குடியில் ஆரம்பித்து அண்ணன் படத்துக்கு ஒரு 200 பேருக்கு படம் வரும்போது டிக்கெட் எடுத்து ரசிகர் ஷோ எடுத்து அதனால சில நலத்திட்டங்கள் செஞ்சேன். செய்யும்போது அதோட இன்ட்ரெஸ்ட் கூட கொஞ்சம் ஆயிடுச்சு. அதனால அடுத்த படத்துக்கு இதோட எதிர்பார்த்து செய்வதற்கு நான் வந்து மாநில தலைவர் என்ற முறையில இதை வந்து ஒரு முதியோருக்கு, ஒரு மாற்றுத்திறனாளிக்கு, சில சில நிறைய குறைகள் உள்ளவங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுக்கணும். அதுக்கப்புறம் கவர்மெண்ட் அரசு பள்ளி நல்லா படித்து கஷ்டப்பட்ட பிள்ளைகளுக்கு ஒரு 20,000 ரூபா படிப்பு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி எங்கள் ரசிகர் மன்றமெல்லாம் நாங்கள் தேர்ந்தெடுத்து நம்ம மாநில பொதுச் செயலர் சுதாகர்கிட்ட நல்லா கலந்து வாசித்து ஒரு 28 மாவட்டத்துக்கு நாங்கள் பொறுப்பாளரை நியமிச்சிருக்கோம். 28 மாவட்டம் நியமிச்சதுல விழுப்புரம் மாவட்டத்தில் வெள்ளம் வந்துச்சு. வெள்ளம் வரும்போது நாங்கள் அங்கே அரிசி காய்கறி எல்லாம் நம்ம ரசிகர் மன்றம் மூலமாக எல்லாருக்கும் அங்கே போய் செஞ்சோம். அதுக்கப்புறம் பாண்டிச்சேரி, அதுக்கப்புறம் கடலூர், இந்த மாதிரி சிறு சிறு உதவிகள் செய்ய செய்ய நம்மளுக்கு வந்து லெஜண்ட் அண்ணாச்சிக்கு மென்மேலும் நம்ம புகழ் சேர்க்கணும், அவங்க படத்தை வரும்போது நல்லா சிறப்பாக செய்யணும்னு சொல்லி நான் ஆர்வப்பட்டு இந்த விஷயத்துல இறங்கி வெற்றியும் அடைஞ்சிட்டு இருக்கேன்.
சரி, இப்போ அண்ணாச்சி வந்து முதல்ல லெஜண்ட் சொல்லிட்டு ஒரு படத்தை பண்ணியிருந்தாங்க. தமிழகம் முழுவதும் பரபரப்பாக பேசப்பட்டது. எல்லாரும் மக்களும் ரொம்ப ரசிச்சு அந்த படத்தை பார்த்தாங்க. இப்ப இரண்டாவதாக ஒரு படம் அண்ணாச்சி செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த அந்த படத்தை பத்தி சொல்லுங்க.
படம் ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருக்கு. டைரக்டர் வந்து கருடன், எதிர்நீச்சல், கொடி, டைரக்டர் துரை செந்தில்குமார் சார் 5 படம் எடுத்து வெற்றிமாறனோட அசிஸ்டன்ட், அவங்க மூலமா நம்ம லெஜண்ட் சார் நடிக்கிறதுனால இந்த படம் முழு 100% பெரும் வெற்றி அடையும். படத்துல அந்த அளவுக்கு கதைகள், ஃபைட் சீனு எல்லாமே தலைவர் லெஜண்ட் சரவணன் வந்து மிக சிறப்பாக செஞ்சு இந்த படத்தை மென்மேலும் படம் வெற்றி அடைவதற்கு மேலும் உதவியாக இருப்பார். ரசிகர்கள் எல்லாம் நாங்கள் எதிர்பார்க்கறது வந்து ரொம்ப ரொம்ப எதிர்பார்ப்போம். அதாவது இப்போ சினிமா அளவில் அண்ணன் லெஜண்ட் சரவணன் அவர்கள் நடிக்கிற இந்த படத்துக்கு எதிர்பார்ப்பும் மென்மேல் மென்மேல் கூடிட்டு தான் இருக்கு தவிர அதை விட சிறப்பாக இன்னும் அமையும்னு நினைச்சு நம்ம கடவுளர்களால் இதை வந்து ரொம்ப விரும்பி கேட்டோம்.
மாநில பொதுச் செயலாளர் மிஸ்டர் சுதாகர் இப்போ நம்ம அவர்கிட்டையும் நிறைய விஷயங்கள் கேட்க வேண்டியிருக்கு. அண்ணா வணக்கம், சொல்லுங்க. உங்களுடைய ரசிகர் மன்றம் அண்ணாச்சி பேர்ல ஒரு ரசிகர் மன்றம் தொடங்கி சிறப்பாக நடத்திட்டு வரீங்க. உங்களுடைய பணியை பத்தி சொல்லுங்க.
இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அண்ணனுடைய ஃபர்ஸ்ட் படமே எனக்கு நல்லா இருந்துச்சு படம். முதல்ல ஃபர்ஸ்ட் படத்தையே அண்ணனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூலக்கடையில் சண்முக தேட்டர்னு ஒரு படம் தேட்டரில் தான் ரிலீஸ் ஆச்சு. அதில் அண்ணனுக்கு அப்போ அந்த படத்துக்கே வால் போஸ்ட்டு பேனர்லாம் வச்சு அண்ணனுடைய படம் நல்லா இருக்கு. அண்ணன் மாதிரி உழைச்சி ஒரு பெரிய தொழிலதிபராக இருக்காங்க, இப்போ ஒரு நடிகராக இருக்காங்க. அதனால ஒரு இளைஞர்களுக்கு அண்ணன் ஒரு முன்னாடியாக தான் இருக்காங்க. அண்ணனை மாதிரி எல்லாரும் உழைச்சி இதுவாகணும்னு தான் எனக்கு ஒரு ஆசை. அதனால தான் அண்ணன் ரோலாக தான் எல்லாரும் இளைஞர்களும் இது பண்ணாங்க. அதனால தான் அண்ணனுடைய ரசிகர் மன்றத்தில் மாநில செயலாளர் இருக்கு.
தூத்துக்குடி மாவட்டம் மூலக்கரையில இருந்து மிஸ்டர் முருகேசன் வந்திருக்காங்க. ரசிகர் மன்றம் எல்லாரும் ஒருங்கிணைஞ்சிருக்கீங்க இல்லையா? கூட்டம் அடுத்த அண்ணாச்சி வந்து இரண்டாவது படம் விரைவில் வரப்போகுது. சொல்லுங்க, நீ உங்களோட கருத்தை பதிவு பண்ணுங்க.
இல்லை, மொத படமே இது வரைக்கும் அது காலம் கடந்து தான் நடிச்சாங்க. ஃபர்ஸ்ட் தொழில் தான் மெயின் இருந்தாங்க. ஒரு தோட்டத்தில் அடிக்க சின்ன வயசு ஆசை அவங்களுக்கு. அதை முத படத்திலே ஒரு 40 ஆண்டு அனுபவம் உள்ளது மாதிரி சீரும் சிறப்பு நல்லா பண்ணாங்க. ரெண்டாவது படம் அதை விட வெற்றி அடையணும் எல்லாருடைய ஆவலோட இருக்கும்.
சார், இப்போ எனக்கு வந்து மத்திய சென்னை மாவட்ட தலைவராக அண்ணன் பொறுப்பு கொடுத்துருக்காரு. வெறும் பணம் சம்பாதிக்கிறதுக்கோ இல்லை அவர் கூட இருந்து போட்டோ எடுக்கிறதுக்கோ நான் இந்த மன்றத்துல வரல. அவரோட உள் மனசு என்னன்னா, ஏழை மக்களுக்கு உண்மையா விஜயகாந்த் சார் எந்த அளவுக்கு வந்து ஒரு பசி இல்லாம சாப்பாடு மக்களுக்கு போட்டாரோ அந்த மாதிரி வந்து ஏழை மக்களுக்கு, ஆனா கணவனா கைவிடப்பட்டவங்களுக்கு, முதியோரவங்களுக்கு, வயசானவங்களுக்கு அவர் வந்து இன்னுமே வந்து அவர் ஊர்ல வந்து அன்னதானம் பண்ணின்னு இருக்காரு. நிறைய பேர் வந்து அது வெளியே தெரியாம அதை கொண்டு இருக்கு. அதை நாங்கள் கொண்டு செலுத்துவோம். மத்திய சென்னை பொறுத்த வரைக்கும் 4 பகுதி, திருவல்லிக்கேணி, வில்லிவாக்கம், துறைமுகம், அப்புறம் அண்ணா நகர், அந்த பகுதியில் ஒரு நல்ல பொறுப்பாளர்களை போட்டு முதல்ல வந்து இலவச பயிற்சி பசங்களுக்கு படிப்பு சொல்லி கொடுத்த இலவச பயிற்சி முகாம் நடத்துவோம், ரத்த முகாம் நடத்துவோம், அப்புறம் கண் சிகிச்சை முகாம் நடத்துவோம், விழிப்புணர்வு கொண்டு வருவோம். சமுதாயத்தை நல்ல மதிப்போடும் மரியாதையோடும் வாழ என்னென்ன வழி நல்ல வழி இருக்கோ அதெல்லாம் அண்ணனோட ஆதரவோட கேட்டு அண்ணனோட ஆலோசனைப்படி மக்களுக்கு நாங்கள் விழிப்புணர்வு கொண்டு வந்து மக்கள் ஒரு சமுதாயத்துல நல்ல ஒரு சமுதாய மக்களாகவும் நல்ல உணர்வோட அண்ணனை மதிக்கிற உணர்வோட மக்களை ஒருங்கிணைத்து நாங்க பாடுபடுவோம். இதுக்கு வந்து முழுக்க முழுக்க வந்து மாநில தலைவர் எங்களுக்கு முழு அதிகாரம் கொடுத்துருக்காரு. பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பெண்களுக்கு வந்து நிறைய பிரச்சனை இருக்கு. பஸ்ல போனா பிரச்சனை, ட்ரெயின்ல போனா பிரச்சனை, ரோட்ல நடந்து போனா பிரச்சனை. அந்த பிரச்சனைகளை நாங்க வந்து முன்னிறுத்தி அண்ணன்கிட்ட எடுத்து உரைத்து எங்க மன்ற சார்பா அவங்களுக்கு என்னென்ன நன்மைகள்லாம் செய்ய முடியுமோ, அவங்களுக்கு என்னென்ன அது காவல்துறை மூலமா அவங்களுக்கு பாதுகாப்பு வழங்க நேரில் புகார் அளிப்போம். மன்றம் மூலியமா வந்து பொது சேவை மட்டும் இல்லை, தண்ணி பிரச்சனை, கரண்ட் பிரச்சனை, சமுதாயத்துல நல்ல பிரச்சனை எதுவோ அதுவும் அண்ணா கிட்ட சொல்லுவோம். அண்ணா எங்களுக்கு வந்து அதை ஹெல்ப் பண்றேன்னு சொல்லியிருக்காரு. அதனால வந்து இது வந்து மன்ற மன்றங்களையா சமுதாயத்தை நல்ல சமுதாயத்தை உருவாக்க பாடுபடும் என்று மத்திய சென்னை சார்பா நான் கேட்டுக்கொள்கிறேன்.
மத்திய சென்னை தலைவர்கள் வந்து இந்த மன்றம் மூலமாக வந்து சமுதாயத்துல சமுதாய மக்களுக்கு மிகவும் பயனுள்ள ஒரு மன்றமாக செயல்படுவோம். அதாவது அடித்தட்டுல இருக்கிற மக்களுக்கு அவங்களுக்கு முடிந்த அளவுக்கு உதவியும் பண்ணுங்கிறதையும் அவர் பதிவு பண்ணியிருக்காரு. தொடர்ந்து இன்னொரு நிர்வாகி சந்திக்க இருக்கிறோம். வணக்கம். திருப்பூர் மாவட்டத்திலிருந்து நிர்வாகிகள் வந்திருக்காங்க. சொல்லுங்க, இந்த நிகழ்ச்சியை பத்தியும் இந்த உங்களுடைய ரசிகர் மன்றத்தை பத்தி சொல்லுங்க.
வணக்கம், நான் திருப்பூர்ல இருந்து வந்திருக்கேன் இந்த ஆலோசனை கூட்டத்துக்கு. இதே மாதிரி ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி எங்க மாவட்ட திருப்பூர்லயும் இதே மாதிரி ஆய்வு கூட்டம், இந்த ஆலோசனை கூட்டம் நடத்துனாங்க. மாநில தலைவர் வந்து நடத்தினாரு. அப்பதான் நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த ரசிகர் மன்றத்து சார்பாக போயிருந்தேன். அதுல அவங்க பண்ற விஷயங்கள் எல்லாம் பார்த்தா உள்ளபடியே பெரிய மகிழ்ச்சியா இருந்துச்சு. நிறைய ரசிகர் மன்றங்களை பார்த்துருக்குறோம் நம்ம. ஒரு பேருக்கு ஒரு விளம்பரத்துக்காக மட்டும்தான் அது நடக்கும். இது வந்து எப்படி அப்படின்னா, உண்மையாலுமே இல்லாதப்பட்டவங்களுக்கு ஒரு உதவி செய்யணும். ஏழை எளிய மக்களுக்கு தங்களால முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் நோட் பண்ணி, குறிப்பா படிக்கிற குழந்தைகளுக்கு ரொம்ப வாழ்வுல ரொம்ப கீழ் மட்டத்துல இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லா நிறைய உதவி பண்ணிட்டு இருக்காங்க. அது பார்த்தா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால நானும் இந்த ஆலோசனை கூட்டத்துக்கு திருப்பூர்ல இருந்து வந்து எனக்கு நேற்று தான் தகவல் தெரியும், போய் கலந்தே ஆகணும். நம்மளால முடிஞ்ச அளவுக்கு யாரு நம்ம லெஜண்ட் சரவணன் மாதிரியே அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்தோட நான் வந்து இந்த கூட்டத்துல கலந்துருக்கேன்.
லெஜண்ட் சரவணன் அவர்களோட நற்பணி மன்ற சார்பாக அந்த நிர்வாகிகள் வந்து கலந்துருக்காங்க. நற்பணியே தலையாய கடமை நினைத்து அனைவரும் வந்து இந்த நற்பணி சேவையில மிகவும் முன்னெடுத்து செல்றாங்க. விழுப்புரம் மாவட்டத்துல இருந்து வந்திருக்காங்க மிஸ்டர் திவாகர் மற்றும் அவங்களோட நண்பர்கள்லாம் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்காங்க. அவரது கேட்கலாம். சொல்லுங்க, இந்த ரசிகர் மன்றம் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கீங்க, இந்த மாவட்டத்துல உங்களுடைய இந்த ரசிகர் மன்ற செயல்பாடுகள்லாம் எப்படி இருக்கு, அதை பத்தி சொல்லுங்க.
நல்லா சிறப்பாக பண்ணிட்டு இருக்கிறோம் நாங்கள்.
ஓகே.
விழுப்புரம் மாவட்டத்தை ஃபர்ஸ்ட் படத்துலேருந்து நாங்கள் ஆரம்பித்து பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஓகே.
அப்போ எந்த சூழ்நிலையும் இல்லாமல் நாங்கள் ஆரம்பித்தோம். யாரும் எந்த இதுவும் தெரியாமல் ஆரம்பிச்சது.
ஓகே.
ஆனால் இப்போ முத்துதுரை மூலியமா மாவட்டத்தை சிறப்பாக கொண்டு போயிட்டு இருக்காரு.
ம்.
அவர் வந்து மாநில அளவுக்கு அவர் சிறப்பாக கொண்டு போயிட்டு இருக்காரு. அவரோட பின்னணியில நாங்கள் மாவட்டத்தை சூப்பராக கொண்டு போயிட்டு இருக்கிறோம்.
ஓகே.
இவங்க எல்லாம் நிர்வாகிங்க தான், எல்லாமே மன்றத்தில் தான் இருக்காங்க. இப்போ ரொம்ப சிறப்பாக போயிட்டு இருக்கோம். இடையில கூட நாங்கள் வந்து வெள்ள நிவாரணம் கொடுத்தோம். விழுப்புரத்தில் வெள்ளம் வரும்போது அப்போ முத்துதுரை அண்ணனும் சுதாகர் அண்ணனையும் வச்சு ஒரு 50 பேருக்கு அரிசி, பிரெட்டு, பால் அதெல்லாம் கொடுத்தோம்.
ம்.
நாங்கள் வந்து எல்லாமே அண்ணன் பேர் சொல்லி தான் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே.
லெஜண்டை வச்சு தான் எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கோமே.
ஓகே.
அதனால கண்டிப்பாக இந்த ரெண்டாவது படம் வெற்றி படமாக அமையணும். கண்டிப்பாக வெற்றி படமாக அமைய வைப்போம். நாங்கள் வந்து ரசிகர் மன்றத்துல இருந்து நாங்கள் கண்டிப்பாக சிறப்பாக செய்வோம். எங்களால் என்ன முடியுமோ அதை கண்டிப்பாக எவ்வளோ விளம்பரம் பண்ண முடியுமோ அவ்வளோ விளம்பரம் நாங்கள் விழுப்புரம் மாவட்டத்துலேருந்து கண்டிப்பாக கொடுப்போம். எல்லா வேலையும் செஞ்சுட்டு தான் இருக்கோம் நாங்கள்.
ஓகே. இப்போ லெஜண்ட் என்னாச்சு எப்படி லெஜண்டா செயல்படுறாங்களோ அதே மாதிரி அவங்களுடைய இந்த ரசிகர் மன்ற நிர்வாகிகளும் லெஜண்டாகவே செயல்படுறாங்க. மக்களுக்கு நிறைய உதவிகள் பண்றாங்க. பிள்ளைங்களுக்கு, அதாவது ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்களுக்கு, கஷ்டப்பட்ட பிள்ளைங்களுக்கு எல்லாம் நிறைய உதவி செஞ்சுட்டு வராங்க. இப்ப பாத்தீங்கன்னா ரசிகர்கள் நிறைய நடிகர்களுக்கு வந்து ரசிகர்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு படம் ரிலீஸ் ஆச்சுன்னா ஒரு ரசிகர்களா வந்து அவங்க வந்து முன்னெடுப்பாங்க. இவங்க பாத்தீங்கன்னா ஒரு சமூக சேவை, சமூக மக்களுக்கு பயனுள்ளதாக வந்து இவங்க பயணிக்கிறாங்க. இவங்களோட சேவை இங்க பாராட்டக்கூடிய விஷயம். லெஜண்ட் சரவணன் அவர்களோட தலைமை ரசிகர் மன்ற நிர்வாகிகள் இப்ப நம்ம வந்து நம்ம சந்திச்சோம். இப்போ லெஜண்ட் அண்ணாச்சா நீங்க நம்ம சொல்லணும்னு பாத்தீங்கன்னா மிகப்பெரிய, அதாவது ரியல் ஹீரோன்னு நம்ம சொல்லணும். எப்படின்னா இப்ப தன்னோட உழைப்பால் உயர்ந்து மிகப்பெரிய பொருள் செலவில் ஒரு படத்தை எடுத்து அனைத்து மக்களுக்கும் ரசிக்கும்படியாக கொடுத்து இன்றைக்கு அந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி படம் தான் சொல்லணும். அடுத்தது இன்னொரு படம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மாதிரி நற்பணிலா, அதாவது இந்த கை செய்வது அந்த கை, இடது கை செய்வது வலது கை அறியக்கூடாதுன்னு சொல்ற மாதிரி அண்ணாச்சி நிறைய நற்பணிகளை செஞ்சுக்கிட்டு வராங்க. அவரை பின்பற்றி இந்த நிர்வாகிகளும் நிறைய நற்பணிகளையும் தொடர்ந்து செஞ்சுட்டு வராங்க. இவரோட நற்பணியை சிறக்க வாழ்த்தி விடைபெறுகிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.